வணக்கம். காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை, காஞ்சிபுரம் சைபர் கிரைம் காவல் நிலைய ஆய்வாளர் பிரபாகர். இந்த தீபாவளி சீசன்ல நிறைய மக்கள் ஆன்லைன்ல வந்து கிராக்கர்ஸ், பட்டாசுங்களை ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த ஒரு நாலஞ்சு நாள்ல நிறைய அது போலியான ஆர்டர்ஸை வந்து பிளேஸ் பண்ணி நிறைய ஏமாந்துட்டு இருக்கீங்க. ஸோ இன்ஸ்டால வர்ற, இன்ஸ்டாலயோ ஃபேஸ்புக்லயோ வர்ற அந்த காம்போ ஆஃபர், இந்த வெரைட்டி ஆஃப் லிஸ்டஸ் கொடுத்துட்டு 5000 ரூபாய்க்கு இத்தனை லிஸ்ட்டு, 3000 ரூபாய்க்கு இந்த list of varieties of crackers, 7.5, 7500 ரூபாய்க்கு இவ்வளோ வெரைட்டிஸ், 10,000 ரூபாய்க்கு இவ்வளோ வெரைட்டிஸ், காம்போ ஆஃபர் மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டு நிறைய மக்கள் ஏமாந்துட்டு இருக்காங்க. ஸோ ஃபேஸ்புக்கில் வர்ற, இன்ஸ்டால வர்ற அட்வர்டைஸ்மெண்ட்டை தயவு செய்து நம்பாதீங்க. எந்த ஆன்லைன் பர்ச்சேஸும் அது மாதிரி கிராக்கர்ஸை ஆர்டர் பண்ணாதீங்க. அப்படி பண்ற மாதிரி இருந்தா அது ஒரிஜினலா அதுலயே நம்பர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. சிவகாசியில பேசுற மாதிரியே பேசுறாங்க. பிளஸ் ட்ராக்கர்ஸ் ஐடியும் கொடுக்குறாங்க. அது வந்து ஜெனுவினா இருக்குன்னு உங்க போனை எத்தனை முறை பேசினாலும் அட்டன் பண்றாங்க. ஆனா பொருள் வர்றது கிடையாது. இது வரைக்கும் சோ மெனி கம்ப்ளைண்ட் நாங்கள் ரிசீவ் பண்ணியிருக்கோம். தயவு செய்து இன்ஸ்டால வர்ற, ஃபேஸ்புக்ல வர்ற எந்த கிராக்கர்ஸ் ஆர்டர்ஸும் தயவு செய்து பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப இதுல வந்து ஜென்யூன்னு கண்டுபிடிக்க தெரியலன்னா தயவு செய்து பண்ணாதீங்க. ஆர்டர்ஸ் அவாய்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஜென்யூனா தெரிஞ்சா அதை ஆர்டர் பண்ணுங்க. அதர்வைஸ் இன்ஸ்டால வர்ற, ஃபேஸ்புக்ல வர்ற எந்த காம்போ ஆஃபர்ஸும் எந்த கிராக்கர்ஸ் ஆர்டர்ஸும் தயவு செய்து பண்ணாதீங்க. இந்த தகவலை மற்றவங்களுக்கும் சொல்லுங்க. இதை பார்க்குற மற்ற உங்களோட உறவினருக்கும் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இதை கன்வே பண்ணுங்க. அதே மாதிரி one more request from cyber செல்ல, இந்த சாரீஸ், இந்த தீபாவளிக்காக சாரீஸ் வந்து நிறைய நம்மளுடைய ஃபேமஸான கடைங்களை லோகோ போட்டு 500 ரூபாய்க்கு ஆஃபர், தீபாவளி ஆஃபர், 700 ரூபாய்க்கு ஒரு ஆஃபர்னு சொல்லி சேரீயோட மாடல் போட்டுட்டு நிறைய ஏமாத்திட்டு இருக்காங்க. ஸோ தயவு செய்து இன்ஸ்டால வர்ற, ஃபேஸ்புக்ல வர்ற ஆர்டர்ஸை ஜென்யூனான்னு சொல்லி ஒண்ணுக்கு ரெண்டு முறை வெரிஃபை பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு மக்கள் ஆர்டர்ஸ் பண்ணுங்க மக்களே. தயவு செய்து இதை மற்றவங்களுக்கு கன்வே பண்ணுங்க. தீபாவளி சீசன்ல உங்க பணத்தை இழந்து ஒரு கஷ்டமான நிலைமைக்கு போகாதீங்க. நன்றி, வணக்கம்.